தமிழக மக்களுக்கு ஸ்டாலின் கொடுத்த வாழைப்பழம் என்று கோவையில் பொதுமக்களுக்கு கொடுத்து பாஜகவினர் நூதன போராட்டம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து அதை இன்று வரை நிறைவேற்றாமல் தமிழக மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கும் திமுக அரசை கண்டித்து கோவை சிவானந்தா காலனி பகுதியில் O B C அணி மாவட்ட தலைவர் சுதாகர், வர்த்தக அணி மாவட்ட தலைவர் குணா மற்றும் பட்டியல் அணி தலைவர் விவேக் ஆகியோர் தலைமையில் பாஜகவினர் பொதுமக்களுக்கு வாழைப்பழம் கொடுத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இது குறித்து தொகுதி பொறுப்பாளர் முரளி கூறும்போது, தமிழகத்தில் திறனற்ற திராவிட அரசினால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருவதாகவும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பல எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்து வந்து உள்ளதாகவும், ஆனால் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் பொதுமக்களுக்கு தொடர்ந்து சதிகளை செய்து வருவதாகவும், நீங்கள் நலமா அறிவித்தது இதுதான் இந்த ஆண்டில் சிறந்த காமெடியாக உள்ளது எனவும், எந்த விஷயத்திற்கு நீங்கள் நலமா என்று தெரியவில்லை எனவும், கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் இன்று விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வால் அனைத்து தொழிலாளிகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், குடும்ப தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் வழங்குவதாகவும், பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பதாக கூறிய அவர், கல்வி கடன், நகை கடன் தள்ளுபடி என அனைத்து வாக்குறுதிகளும் மக்கள் ஏமாற்றம் அடைந்து உள்ளதாகவும், பாரத பிரதமர் மோடி சொல்லாத வாக்குறுதிகளை சொன்னதாக சொல்லி வடை சுடுகின்ற போராட்டம் நடத்துவதாகவும், அவர்களை அடக்குவதற்கு ஆளுங்கட்சி திமுகவினர் காவல்துறை தட்டி கேட்க முடியவில்லை என்று இதனால் தொடர்ந்து மக்களை வஞ்சிக்கின்ற திமுக அரசு மக்களுக்கு வாழைப்பழம் கொடுக்கிறது. இதுவரை திமுகவினர் எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை என குற்றம் சாட்டினார். பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று வடை சுடும் போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும், அதனை பொதுமக்கள் கண்டுகொள்ளவில்லை என்றும் வாழைப்பழம் கொடுக்கின்ற திமுக அரசை மக்கள் மாற்ற நினைப்பதாகவும், இதனால் வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய மாற்றம் வரக்கூடும், பாஜக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்றும் கூறினார். இந்த நூதன போராட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர்கள் V M Rajan, R T Murali, S R Damu, Kannan, Devaraj ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வாழைப்பழங்களை கொடுத்தனர்.
நடுவில் பிடிச்சிருக்கான் பாரு ஃப்ரேமு, செம்மையாக இருக்கும். புடி. ஏய், நடுவில் பிடிச்சிருக்கான் பாரு ஃப்ரேமு.
இருக்கிறார்கள். அந்த எதிர் அண்ணாமலையினுடைய பிரச்சாரத்தை எதிர்கொள்ள முடியாமல் நம் மாநில தலைவர் அவர்களை ஒரு திறமையானவங்க எப்பவுமே வந்து மற்றவங்களை குறை சொல்ல மாட்டாங்க. திறமையில்லாத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய குறையை மறைப்பதற்காக மத்திய அரசின் மீது குறை கூறும் விதமாக இந்த தமிழக அரசு செய்யல. ஆட்சிக்கு வரணும் என்கக்கூடிய ஒரு நப்பாசையில தமிழக மக்கள் மத்தியில தலையில மிளகா அரைச்சு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். ஆட்சிக்கு வந்த உடனேயே எல்லா தாய்மார்களுக்கும் ஆயிரம் ரூபாய் மாதம் தரேன்னு சொன்னார். மூணு வருஷம் கொடுக்கல. ஆனா இப்ப பாராளுமன்ற எலெக்ஷன் வருதுன்னு தெரிஞ்சோன்ன இந்த ஒரு அஞ்சு மாசமா ஆறு மாசமா கொடுத்துட்டு இருக்காரு. காரணம் என்ன, ஓட்டு வாங்கணும்னு ஒரு காரணத்துக்காக இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா வீட்டு வரி உயர்த்திட்டாரு, கரண்ட் பில்லை உயர்த்திட்டாரு, எல்லா வாங்க மக்கள் வாங்கக்கூடிய எல்லா குரல் கொடுக்க எந்த எதிர்கட்சியிலும் தயாராக இல்லை. எல்லா கூட்டணி கட்சிகளும் ஸ்டாலினுடைய துதி பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் வருமானம் வேணும், வசதியாக வாழ வேண்டும், அதற்காக ஸ்டாலினுக்கு ஜால்ரா தட்டி கொண்டிருக்கிறார்கள்.
குணாஜி அப்படியே வாங்க ஜி முன்னாடி.
வாழைப்பழம் ஜி, வாழைப்பழம் ரெண்டாவது சாப்பிடலாம் ஜி.
பா
பிரஸ் மீட் முடிஞ்சானே வாழைப்பழம் சாப்பிடலாம் ஜி.
கோவை மா கோவை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழக அரசு திறனற்ற திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய திறனற்ற செயல்களால் இன்று பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள்.
ஜி ஒரு நிமிஷம் அமைதி ஜி.
அது சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலே திமுக அரசானது பல எண்ணற்ற வாக்குறுதிகளை கொடுத்து வந்தது. ஆனால் எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல் மக்களுக்கு தொடர்ந்து தொடர்ந்து ச சதிகளை செய்து வந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்கள் நலமா அப்படிங்கிற ஒரு திட்டம் கேட்டிருக்காங்க. இதுதான் வந்து இந்த வருஷத்தோட மிகப்பெரிய காமெடியாக நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் நலமானு எந்த விஷயத்துல முதல்வர் சொல்றாரு தெரியல. காரணம் என்னன்னு கேட்டால், எல்லா அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலைவாசி மிகப்பெரிய இதில் இருக்குது. மின்கட்டண உயர்வுனால பல தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் அனைத்து மக்களுக்குமே வந்து அனைத்து குடும்ப தலைவருக்குமே வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கிற வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுவும் வந்து ஒன்றுமே இது பண்ணல. அப்புறம் அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு ஐயாயிரம் ரூபா தருவோம் நாங்கள் வந்தோம் அப்படின்னாங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த பொங்கல் பரிசுக்கு மக்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. இந்த மாதிரி தொடர்ந்து கல்வி கடனாகட்டும், நகை கடனாகட்டும், எல்லா எந்தெந்த வாக்குறுதிகள் கொடுத்தார்களோ அது அத்தனையுமே வந்து மிகப்பெரிய ஏமாற்றம் தான் மக்களுக்கு. இதில் வேற நீங்கள் நலமா அப்படின்னு வேற கேட்டிருக்காங்க. இந்த இது வந்து மக்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய சங்கடங்களை கொண்டு போயிட்டு இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கமானது மிக மிகப்பெரிய வலுவாக இருக்கிறது. தொடர்ந்து மோடி அவர்கள் வருவதை பார்த்து இன்னைக்கு திமுக அரசு பயந்துட்டு இருக்குது. பல்லடத்துல பல லட்சம் பேர் கூடின கூட்டத்தை பார்த்தோன்னுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுகின்ற திமுக அரசு எங்க பாஜக ஆட்சிக்கு வந்துருமோ, மாற்றங்கள் வந்துருமோ பயந்துட்டு இன்னைக்கு என்ன வருதுன்னா, மோடி சொல்லாத வாக்குறுதிகளை சொன்னதா சொல்லி இன்னைக்கு வடை சுடு வடைய வடையை சுட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பாரத பிரதமரை பாரதருடைய முகமூடி அணிந்து திமுகவினுடைய கூலி கூலிப்படையை சேர்ந்தவர்கள் வந்து பாரத பிரதமர் இன்னல் இழிவுபடுத்துறாங்க. ஆனா அதையே தட்டி கேட்க இந்த காவல்துறை ஆளுகின்ற அரசுக்கு இது இல்லை. ஆனா இன்னைக்கு தொடர்ந்து மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற உண்மையை சொல்லுகின்ற பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வாழைப்பழம் மக்களுக்கு மிகப்பெரிய வாழைப்பழத்தை கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து இந்த ஸ்டாலின் அரசு மட்டும் இல்லை, தொடர்ந்து அவங்க அப்பா காலத்திலிருந்து மக்களை ஏமாத்துற அரசு தான் இது. திமுகவே வந்து வாக்குறுதி மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனா எந்த வாக்குறுதியும் அவர்கள் இதுவரைக்கும் மக்களுக்கு நிறைவேற்றினது இல்லை. இது எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆனா வரக்கூடிய காலங்கள் தமிழகத்துல மாநிலத்தில் அண்ணாமலை அவர்களுடைய எழுச்சியான அந்த நடைபயணத்தினால மக்கள் எல்லாருமே பாஜக பக்கம் வர்றாங்காட்டிக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் ஒரே குறிக்கோள்ல வந்து வடை சுடுற மாதிரி எல்லாம் வந்து போட்டாங்க. ஆனா அந்த வடை சுடுறதுலையும் கூடி பாத்தீங்கன்னா மக்கள் நினைச்சாங்க, முகமூடி அணிஞ்சோடனே வந்து அந்த வடை சுடுற பேப்பரையும் கூடி வந்து அவங்க பார்க்கல.